ஹலோ காய்ஸ், இன்னைக்கு என்னதுன்னா கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். சரியா? அது ஏதோ உண்மைதான் மக்களே. மனுஷன் நம்ம எவ்வளவுதான் நம்பினாலும் ஒரு சின்ன ஒரு விஷயத்த வர அவங்ககிட்ட ஷேர் பண்ணாலோ, ஒரு பண விஷயமா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு விஷயமா இருந்தாலே வந்து மனுஷன் நம்பதை விட கடவுள்கிட்ட தான் மக்களே நம்ம நம்பணும். கடவுள் நம்மளை வந்து ஒரு காலம் வந்து என்ன செய்ய கைவிடவே பட மாட்டார். இவங்க அப்படி இல்லை. எப்பவுமே வந்து நம்ம எல்லா மனுஷனும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டான். அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால எல்லாரும் வெளியில வெளிப்படையா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் எல்லாம் பாசமா பேச மாதிரி பேசுவாங்க. ஆனா நம்ம பக்கத்துலயே குழி தோண்டி வைப்பாவ. அதனால அது நம்ம கஷ்டமோ நஷ்டமோ லாபமோ எல்லாத்தையுமே வந்து கடவுள்கிட்ட ஷேர் பண்ணணும். கடவுள் நம்மளுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது மக்களே. அதனால மனுஷன் நம்புற பார்க்கல நம்ம வந்து கடவுளை நம்புறது ரொம்ப நல்லது. சரியா? அதனால உங்க ஃப்ரெண்டும் சரி, ஃபேமிலியும் சரி, அம்மா அப்பா சித்தி சித்தப்பா மாமி மாமி ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே நீங்க நம்ப வேண்டாம். அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து உலகத்துல வந்து ஒரு உறவுன்னு சொல்லதுக்கு மட்டும்தான். அவங்க வந்து நம்ம கடைசி வரை நம்ம கஷ்டத்துலயும் எல்லாருமே நீங்க சொல்லுங்க பாப்போம், கடைசி வரை அவங்க நம்ம உடல இருந்திருக்காங்க. ஆனா அவிகளே நம்ம நிறைய இதுல குழி தோண்டிட்டு தான் இருக்காங்க இருப்பாங்க. அதனால வந்து நம்ம யாரையுமே நம்ப கூடாது. நம்ம வந்து நம்ம நிழலே நம்ப கூடாது. அது உங்களுக்கு தெரியும், கரெக்ட் தானே? அதனால நம்ம கடவுளை மட்டும் நமக்கு நம்பணும். நம்ம கடவுள் தான் நம்ம கிட்ட எல்லா இதையுமே அவங்ககிட்ட மட்டும் தான் நம்ம சொல்லி ஃபீல் பண்ணணும், அழணும் எல்லாமே. நம்ம சிரிப்புல அடுத்தவங்க சிரிக்கிறவங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. நம்ம அழுவையில வந்து எத்தனை பேர் சிரிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அழுறவங்களும் எத்தனைன்னு தெரியாது. அதனால மனுஷன் நம்பவே செய்யாத மக்களே, கடவுளையே நம்புங்க மக்களே. பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பாய்.